மாளவ தேசத்துல கர்ணம்னு ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்து அரசனோட பேரு சந்திராங்கதன். அவனோட மனைவி பேரு இந்துமதி. ஒரு நாள் சந்திராங்கதன் காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போனா மிருகங்களை கொன்று குவிச்சான். அப்ப ஒரு அரக்கி தூரத்திலிருந்து இவனை பார்த்தா. உடனே மோகம் கொண்டான். அழகிய வடிவெடுத்து அவனுக்கு பக்கத்துல போனான். சந்திராங்கதன் அவளோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு, அம்மணி, எனக்கு ரதி மாதிரியான மனைவி இருக்கிறா, அவளுக்கு துரோகம் செய்ய மனசு ஒப்பல, என்ன விட்டுடு அப்படின்னு சொன்னான். ஆனா அவ கேட்கிறதா இல்லை. அவகிட்டிருந்து தப்பிக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற தடாகத்துல குதிச்சு நீருக்கு அடியில போனான் சந்திராங்கதன். அவன் குதிச்ச இடத்துல நாகக்கன்னியர் நீராடிட்டு இருந்தாங்க. அவனோட அழகுல மயங்கின அவங்க அவனை பாதாள லோகத்துக்கு இழுத்துட்டு போனாங்க. தங்களோடு கழித்து மகிழ்ந்திருக்கும்படி சொன்னாங்க. ஆனா சந்திராங்கதன் மறுத்துட்டான். அதனால அவனை சிறையில் அடைச்சிட்டாங்க. நீச்சல் வீரர்கள் எல்லாம் தடாகத்துல இறங்கி தேடி பார்த்தாங்க. ஆனா அரசனும் கிடைக்கல, அரசனோட உடலும் கிடைக்காம அவங்க ஏமாற்றம் அடைஞ்சாங்க. இதனால இந்துமதி சோகமயமானா. தூக்கமும் பசியும் மறந்தா. இப்படியே ஒரு மாமாங்கமே கழிஞ்சுது. ஒரு நாள் நாரத முனிவர் அரண்மனைக்கு வந்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்துமதி, உன்னுடைய கணவன் நாகலோகத்துல இருக்கா. நாகக்கன்னியர்களுடைய ஆசைக்கு இணங்க மறுத்ததால அவங்க அவனை சிறை வச்சிருக்காங்க. சதுர்த்தி தோறும் பால் பழங்கள் மட்டுமே உண்டு விநாயகரை பூஜித்துவா. வெள்ளிக்கிழமைகள்ல ஒரு பிரம்மச்சாரிக்கு அன்னமிடு. ஒரு வருஷத்துல உன்னுடைய புருஷன் உனக்கு கிடைப்பான் அப்படின்னு சொல்லி விநாயக மந்திரத்தை உபதேசித்து பூஜை முறைகளையும் விளக்குனாரு. இந்துமதி நாரதர் சொன்னபடியே பூஜை செஞ்சா. நாகக்கன்னியர் மனசு மாறுனாங்க. சந்திராங்கதனை கொண்டு போய் குளத்துல விட்டாங்க. நாகரத்தின குவியல்களோடு வந்த சந்திராங்கதன் 12 வருஷங்களுக்கு அப்புறமா சந்திக்கிறவங்க கோயில்ல தான் சந்திக்கணும் அப்படின்னு செய்தி சொல்லி அனுப்புனான். சந்திராங்கதனுடைய தந்தையான ஹேமகாந்தன் விரைஞ்சு வந்து மகனை சந்திச்சு மகிழ்ந்து பக்கத்தில் இருந்த விநாயகர் கோயில்ல மகனை தங்க வச்சு அடுத்த நாள் அதிகாலையில கணபதி ஹோமம் செஞ்சு இந்துமதிய நீராடி புத்தாடை அணிந்து வர செஞ்சு விநாயகருக்கு முன்னாடி மகனையும் மருமகளையும் மாலை மாற்றிக்கொள்ள செஞ்சான். இந்துமதி சதுர்த்தி விரதத்தை விடாம அனுஷ்டித்து கணவன் மற்றும் பிள்ளையோடு சுகபோகமா வாழ்ந்தா.